மதுரையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கவும், பெண்களுக்கு பாதுகாப்பை வலியுறுத்தி தேமுதிக சார்பாக திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதுரை தேமுதிக மாநகர் தெற்கு மாவட்ட சார்பாக மாவட்ட செயலாளர் முத்துப்பட்டி மணிகண்டன் தலைமையில் உயர்மட்ட குழு உறுப்பினர் பாலன் முன்னிலையில் பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் தொடர்ந்து நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும், தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பை வலியுறுத்தியும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் தமிழக அரசு வழங்க வேண்டும் என்றும், மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கக் கோரியும், விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்கவும், கஞ்சா மற்றும் போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க கோரியும் தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
போராடுவோம், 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 மகளிருக்காக போராடுவோம், மகளிருக்காக போராடுவோம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
மக்கள் மனதில் என்றும் வாழும்,
மக்கள் மனதில் என்றும் வாழும்
கேப்டன் ஆசிகள் ஆர்ப்பாட்டம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
கேப்டன் குழந்தைகளை எச்சரிக்கிறோம், தமிழக அரசை எச்சரிக்கிறோம்.
கேப்டன் குழந்தைகளை எச்சரிக்கிறோம்,
பரிசு தொகுப்போடு
உங்கள் பரிசு தொகுப்போடு
ஆயிரம் ரூபாயை வழங்கிடு,
ஆயிரம் ரூபாயை வழங்கிடு.
நிதி சிக்கல் என்று சொல்லி,
நிதி சிக்கல் என்று சொல்லி
சாக்கு போக்கு சொல்லாதே. போட்டி போடுது தமிழ்நாட்டில்,
போட்டி போடுது தமிழ்நாட்டில்,
போட்டி போடுது தமிழ்நாட்டில்,
போட்டி போடுது தமிழ்நாட்டில்.
அபினி கஞ்சா போதை எல்லாம்,
அபினி கஞ்சா போதை எல்லாம்
ஆட்டம் போடுது தமிழ்நாட்டில்,
ஆட்டம் போடுது தமிழ்நாட்டில்.
அபினி கஞ்சா
ஆட்டம் போடுது தமிழ்நாட்டில்.
பள்ளி முதல் கல்லூரி வரை,
பள்ளி முதல் கல்லூரி வரை,
பள்ளி முதல் கல்லூரி வரை,
பள்ளி முதல் கல்லூரி வரை
போதையின் பிடியில் மாணவர்கள்,
போதையின் பிடியில் மாணவர்கள்,
போதையின் பிடியில் மாணவர்கள், கற்பழிப்பு,
போதையின் பிடியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு
அன்றாட செய்தி தமிழ்நாட்டில்,
அன்றாட செய்தி தமிழ்நாட்டில்.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு,
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு.
முதல்
ஆரம்ப பள்ளி சிறுமிகள் முதல்
அண்ணா பல்கலை மாணவி வரை,
அண்ணா பல்கலை மாணவி வரை,
அண்ணா பல்கலை மாணவி வரை,
அண்ணா பல்கலை மாணவி வரை,
வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல்
பாதுகாப்பில்லை,
யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை,
யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை,
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை,
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.